லெந்து கால சிறப்பு ஆராதனைகளில் கொடுக்கப்பட்ட செய்தி 1/4/2025 அன்று கொடுக்கப்பட்ட இறை செய்தி. தலைப்பு: மனம் திரும்பின வாழ்வின் வெளிப்பாடு, வசனத்தின்படி ஜீவிக்க வேண்டும். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட தலைப்பு மனம் திரும்பின வாழ்வின் வெளிப்பாடு, வசனத்தின்படி ஜீவிக்க வேண்டும். அதாவது நாம் மனம் திரும்பி வசனத்தின்படி வாழ வேண்டும். ஆதாரமாக கொடுக்கப்பட்டுள்ள வேத வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். நீயோ மனம் திரும்பி. முதலாவது நாம் செய்ய வேண்டியது என்ன? மனம் திரும்ப வேண்டும். இந்த மனம் திரும்புதல் பற்றி பொதுவாக நாம் இந்த லெந்து நாட்களில்தான் அதிக செய்திகள் கேட்போம். ஏன் இந்த நாட்களில் மனம் திரும்ப வேண்டும் என்று போதிக்கப்படுகிறது? இயேசு கிறிஸ்து நமக்காக அனுபவித்த பாடுகளில் இந்நாளில் தியானிக்கிறோம். நமக்காக பாடுபட்டு மரணத்தை ருசி பார்த்த கல்வாரி நாதரின் அன்பை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்தால் மட்டும் போதாது, நாம் மனம் திரும்ப வேண்டும். அதற்காகத்தான் இத்தகைய விசேஷித்த ஆராதனைகள், செய்திகள் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் மனம் மாற வேண்டும். மாற்றம் என்றால் என்ன? ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுவது, அதாவது பழைய வாழ்விலிருந்து புதியவைகளுக்கு மாறுவது. மனமாற்றம் என்றால் என்ன? பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு மாறுவது. அதாவது திருக்கும் கேடும் நிறைந்ததுமான இந்த மனம் பரிசுத்தமாய் மாறுவது. அதைத்தான் இந்நாட்களில் தேவன் நம்மிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறார். மட்டுமல்ல, கட்டளையாகவே கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அடுத்து 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். முதலாவது நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறார். அடுத்து ஒருவரும் கெட்டு போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்? அதாவது நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்து யோவான் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களின்படி நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை உலகத்துக்கு அனுப்பினார். எனவே நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலாவது மனம் திரும்ப வேண்டும். சிலர் சொல்வார்கள், நான் என் பாவத்தை உணர்ந்து அறிக்கை செய்து ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று. ஆனால் அவர்கள் வாழ்வின் செயல்பாடுகளில் நாம் எந்த மாற்றத்தையும் காண முடிவதில்லை. உண்மையான மனம் திரும்புதல் என்றால் என்ன? இது பற்றி நீங்கள் ஒரு நாளும் மறவாதபடி, குறிப்பாக சிறுவர்கள், வாலிப சகோதர சகோதரிகள் நம் மத்தியில் இருப்பதால் எளிதாக புரிந்து கொள்ளும் வண்ணம் சிறிது நடித்தே உங்களுக்கு விளக்கி கூறலாம் என நினைக்கிறேன். சரிதானா? இப்போ நான் மனம் திரும்ப நினைக்கிறேன். நான் நிற்கிறேன்ல, இது பூமி. எனக்கு முன்னால் பறந்து விரிந்து கிடக்கிறதே, இது பாவம் நிறைந்த இந்த பாதை வழியாகத்தான் உலகில் அநேகர் பயணித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நிறைந்த மிகவும் விரிந்த விசாலமான பாதை. பிறரை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இதில் பயணித்து கொண்டே போகலாம். ஆனால் இதன் முடிவு நரகத்தில் கொண்டு போய்விடும். நான் நிற்கிறேன்ல, இதில் எனக்கு பின்னாக ஒரு பாதை இருக்கிறது. இந்த பாதை மிகவும் இடுக்கமான பாதை. கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு பாடுகளை அனுபவித்து கடந்து செல்ல வேண்டும். இந்த பாதை முடிவில் நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும், அதாவது மோட்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்.
பாவம் நிறைந்த பாதையில் சென்று கொண்டிருந்த நான் ஒரு நாள் ஆலயத்துக்கு செல்கிறேன். அங்கு நல்ல செய்தி கேட்கிறேன். மனம் திரும்புதல் என்ற தலைப்பில் அருமையான செய்தி கொடுக்கப்படுகிறது. அதை கேட்ட நான் என் பாவத்தை உணர்கிறேன், மிகுந்த வருத்தப்படுகிறேன், மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு மாற்றம், யாரெல்லாம் கஷ்டப்படுத்திருப்பேனோ அவங்கக்கிட்டலாம் போய் மன்னிப்பு கேட்குறேன். அதன் பின்பு ஆலய ஆராதனைகள் எல்லாவற்றிலும் தவறாமல் பங்கு பெறுகிறேன். அதிக நேரம் பைபிள் வாசிக்கிறேன், அதிக நேரம் ஜெபம் பண்ணிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பழைய பாவமும் தலையெடுக்குது. சண்டை போடுறது, கீழ்ப்படியாமல் இருக்கிறது. அதிலும் இப்போ குறிப்பாக நம்முடைய பிள்ளைங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற அந்த மொபைல் ஃபோன் விட முடியாமல் இருக்கிறது, அதிக நேரம் தொலைக்காட்சி பார்ப்பது, ஃப்ரெண்ட்ஸுடன் சேர்ந்து கேம்ஸ் விளையாடுறது, இது போன்ற பாவங்களும் இழுக்குது. அதையும் விட முடியல. ஆலயத்துக்கும் போகிறோம், இயேசுவே இயேசுவேங்கிறோம், நல்லா ஜெபம் பண்ணுறோம், எல்லா காரியமும் நடக்குது. இன்னொரு பக்கம் பாவமான காரியங்களும் விட முடியல. அப்போ நம்ம எந்த பாதையில் நின்றுட்டுருக்கோம்? இரண்டுக்கும் நடுவில். இங்கேயும் முழுமையாக போகலை, அங்கேயும் முழுமையாக போகலை, இரண்டுக்கும் நடுவில் நிற்கிறோம். இது பேர் முழுமையான மனம் திரும்புதல் அல்ல. மனம் திரும்புதல் என்றால் அப்படியே முழுமையாக அப்படியே 180 டிகிரியில் கர்த்தரை நோக்கி திரும்புவது, அந்த பரலோக பாதையில் நடக்கிறது. நாம் 90 டிகிரியில் அப்படியே நின்றுக்கிட்டு அங்கே ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இங்கே ஒரு பக்கம் பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ மனமாற்றம் என்பது, நம்முடைய மனம் திரும்புதல் என்பது பரிபூரணமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான மனம் திரும்புதல். பாதி மனசை மாற்றி வச்சுக்கிட்டு நான் மனம் திரும்பிட்டேன், ஆனால் என் வாழ்வில் சந்தோஷம் எதுவுமே இல்லை, இன்னும் என் வாழ்வில் சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி வரும் சந்தோஷம் சமாதானம் எல்லாம்? மனம் திரும்புதல் நம் செயல்களில் இல்லையே. உண்மையாய் மனம் திருந்தினவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள் இல்லையா? அவர்கள்தான் தங்கள் வாழ்வில் தங்கள் செயல்கள் மூலம் மற்றவர்களுக்கு தங்களது ரட்சிப்பின் வாழ்க்கையை பிரதிபலிக்க முடியும். சிலர் சொல்வார்கள், எங்கள் வீட்டில் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஆனாலும் எங்கள் வீட்டில் சந்தோஷமே இல்லை, நிம்மதி இல்லை, எப்பவும் சண்டை தான், மாமியாரால் பிரச்சனை, மருமகளால் பிரச்சனை, மகனால் பிரச்சனை, மகளால் பிரச்சனை. ஏன்? நிறைய பேர் உள்ளத்தில் இந்த கேள்வி இருக்குது. ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதுமா? வசனத்தின்படி வாழ வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் வீடு எப்படி இருக்கும் தெரியுமா?
ஒரு குட்டி மோட்சமாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே நாம் அதை உணர முடியும். அவங்க முகத்துலையும் ஒரு சந்தோஷம் குடிகொண்டு இருக்கும். நல்ல விதவிதமாக சாப்பிடுவாங்க, விதவிதமாக உடுத்துவாங்க, நல்ல குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ந்திருப்பாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அதுதான் உண்மையான மனம் திரும்புதலின் வெளிப்பாடு. சரியா? அப்போ உண்மையான மனம் திரும்பினா நம்மக்கிட்ட சந்தோஷம் தானாகவே வந்துவிடும். அப்படி உண்மையாக மனம் திரும்ப என்ன செய்யணும்? நம்முடைய எண்ணங்கள் மாறணும், செயல்கள் மாறணும், நம்முடைய வாழ்க்கையே மாறணும். இப்போ பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அப்படியாக மனம் மாறிய ஒரு சிலரை பற்றி பார்க்க போகிறோம். அவர்களது முந்தைய வாழ்க்கை எப்படி இருந்தது, மனம் திருந்திய பின் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த மனம் திரும்புதல் என்பது ஒருவருடைய வாழ்வில் மனமாற்றம் இரண்டு விதமாய் நிகழ்கிறது. ஒன்று உடனடி மாற்றம், மற்றொன்று படிப்படியாக மாற்றம். உடனடி மாற்றம் என்பதற்கு நாம் முதலாவது சவுலினுடைய வாழ்க்கையை பார்ப்போம். சவுலின் மனமாற்றம் குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் காணலாம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வாறு தொடங்கும்: சவுல் என்பவன் என்று. யார் இந்த சவுல்? சற்றே நினைவுபடுத்தி பார்ப்போமா? இதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமவருக்கு எழுதிய நிருபத்தில் அவர் கூறுவதாக அமைந்துள்ளதை காணலாம். ரோமர் 11:1 வசனத்தின் பின்பாகத்தை பார்த்தால், நானும் ஆபிரகாமின் சந்ததியிலும் பென்யமீன் கோத்திரத்திலும் பிறந்த இஸ்ரவேலன் என்று குறிப்பிடுகிறார். இவர் யூதன், சிலிசியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்தில் பிறந்தவர். கமாலியேல் என்பவரிடம் அவர் பாதத்தில் அமர்ந்து வேத பிரமாணங்களை கற்று தேர்ந்தவர் என்று அப்போஸ்தலர் 22ஆம் அதிகார 3ஆம் வசனத்தில் அவர் கூறியிருப்பதன் மூலம் நாம் காணலாம். மேலும் கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன் என்கிறார். இந்த பக்தி வைராக்கியம்தான் பின்னாளில் இவர் மனமாற்றம் அடைந்த பின் இயேசுவுக்காய் ரட்சிப்புக்காய் வைராக்கியமாய் பாடுபட முடிந்தது.
இவர் ரோம பேரரசின் குடி உரிமை பெற்றவர். ரோம பேரரசின் குடிமகன் என்றால் அந்த காலத்தில் ஒரு பெருமைக்குரிய விஷயம். இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி சவுலின் பராக்கிரமங்களை அவர் பின்னாளில் எழுதிய நிருபங்கள் மூலம் அவர் வாயிலாகவே கூற காண்கிறோம். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரத்தில் மூப்பர்களிடம் சாட்சியாகவும் மற்றும் அப்போஸ்தலர் 28இல் அகிரிப்பா ராஜாவிடம் சாட்சியாகவும் கூறும்போது காணலாம். பக்தி வைராக்கியம் நிறைந்த இந்த சவுலை குறித்து மேலும் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஸ்தேவானை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள் என்று. அடுத்து அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான் என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அனைத்தையும் கற்று தேர்ந்த சிறந்த வல்லுநரான இந்த சவுல் இப்படி செய்ய காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் ஒரு கூட்ட ஜனங்கள் போதித்து கொண்டு இருப்பதை அறிந்த சிலர் சீசர்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். யூதருக்கு எதிராக ஒரு கள்ள போதகம் உருவாகிறது என்ற எண்ணம் சவுலுக்கும் அவனை சார்ந்தவர்களுக்கும். இவர்களை சும்மா விடக்கூடாது என்று சவுல் இவ்வாறு அப்படிப்பட்டவர்களை இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறான். இப்போது 9வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பார்ப்போம். இந்த சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீசரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாயிலும் ஸ்திரீகளையாயிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். இதை அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் மூலம் நாம் பார்க்கிறோம். அதன் பின்பு அவன் பிரயாணமாய் தமஸ்குவுக்கு போகிறான். அப்படி கம்பீரமாக போய்கிட்டு இருக்கிறான். போகிற வழியில திடீர்னு சடிதியிலே என்று சொல்லப்பட்டிருக்க வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது என்று. ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசிக்கிறது. இது பின்னால் வர்ற அதிகாரங்களை பார்த்தோம்னா சவுல் சொல்லுவார், சூரியனிலும் அதிக பிரகாசமான ஒரு ஒளி என்னை சுற்றிலும் பிரகாசித்தது என்று சொல்வான். அப்படிப்பட்ட அந்த ஒளியின் பிரகாசத்தினால் அடுத்த வசனம் சொல்லுகிறதே, அவன் தரையிலே விழுந்தான்.
கொஞ்சம் அப்படியே இமேஜின் பண்ணி பார்ப்போமா? குதிரையில கம்பீரமாக வந்துக்கிட்டு இருக்கான். எப்பேற்பட்டவன், எவ்வளோ தகுதி வாய்ந்தவங்கிறத நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட இந்த சவுல் இந்த ஒளியின் பிரகாசத்தால் கீழே விழுறான். இதுதான் என்னது? தெய்வ ஒளி. அவன் விழுவதான் என்னது? பாவம் அவனிடமிருந்து நீங்குது. கீழே விழுறான். அப்போ விழும்போதே அவனுடைய மமதை, செருக்கு, ஆணவம், அவனுடைய கல்வி அனைத்தும் கீழே விழுந்து விடுகிறது. அதோடு மட்டுமல்ல, ஒரு சத்தமும் கேட்குது. தன்னுடனே சொல்கிற ஒரு சத்தத்தை அவன் கேட்குறான். சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று. அதற்கு அவன் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர் சொல்கிறாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். நல்லா பாருங்க, இங்க நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இவன் யாரை துன்பப்படுத்தினா? சீசர்கள், ஸ்திரீகள் எல்லாரையும் துன்பப்படுத்துறான்னு நம்ம பார்த்தோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. தேவ பிள்ளைகள் துன்புறுத்தப்படும் போது கர்த்தர் பார்த்து கொண்டு இருப்பதில்லை. இவனை மனமாற வைப்பதற்காகவே அவர் தெரிந்து கொள்கிறார். இந்த அழைப்பின் சத்தம் கேட்டு உடனே அவன் மனம் மாறுகிறான். பின்னால் அவன் கேட்குறான். அதுக்கு முன்னால் ஒன்று சிந்திச்சு பாருங்க. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இது நம்மையும் பார்த்து தினந்தோறும் நம் ஆண்டவராக இயேசு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம அவரவர் பேரை சொல்லி பார்த்து சொல்லுவோம். இன்ப மலரே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நீ இப்படிலாம் செய்கிறியே, ஒவ்வொரு நாளும் நீ ஆணியை எடுத்து என் கரங்களில் கால்களில் அடித்து கொண்டே இருக்கிறாயே, நான் எவ்வளவு ரத்தம் சிந்தி கொண்டே இருக்கிறேனே, இப்படி அவர் சொல்கிறார் என்று நாம் ஏதாவது பாவமாக ஒரு வார்த்தை பேசணும் என்று நினைத்தால் கூட, வீண் பேச்சு பேசணும் என்று நினைத்தால் கூட, ஆலய காரியங்களில் வாஞ்சை இல்லாமல் பின்வாங்கி போக நினைத்தால் கூட, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்ற குரல் நம்மள் ஒலிப்பதை நாம் உணர்ந்தால் நாம் பாவம் செய்யவே மனசு வராது, பாவம் செய்யவே மாட்டோம். அனுதினமும் இந்த குரலை நாம் கேட்டுக்கொண்டே இருந்து அதற்கு நாம் கீழ்ப்படிந்து அதை நம் செயல்களில் வெளிப்படுத்த வேண்டும். இருந்து பாருங்க, சவுல் என்ன பண்றான்? அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் என்று பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளுக்கு அவன் அப்படியே கீழ்ப்படுகிறான். அதற்கு பின்பு நடந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இதுதான் உடனடி மாற்றம்.
3 நாள் புசியாமல் குடியாமல் பார்வை இல்லாதவனாய் இருக்கிறான். அனனியா என்ற தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் சொல்லும்போது கூறுகிறார், சவுல் என்பவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் என்று சொல்கிறார். எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. அடுத்து அந்த அனனியா மூலம் அவன் பார்வை அடைகிறான், பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிறான், ஞானஸ்தானம் பெறுகிறான். இதுதான் மனம் திரும்புதல். முதலாவது அவன் என்ன செய்கிறான்? வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான், ஜெபம் பண்ணுகிறான், பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிறான், கர்த்தருக்கு தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்கிறான், ஞானஸ்தானம் பெறுகிறான். அதன் பின் என்ன பண்றான் பாருங்க. அப்போஸ்தலர் 9:20 இவ்வாறு சொல்லுது, தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான் என்று பார்க்கிறோம். இதுதான் மனம் திரும்புதலின் அந்த செயல்களில் வெளிப்பாடு. அவன் செயல்களில் வெளிப்படுகிறது. அன்று முதல் கிறிஸ்துதான் உண்மையான மேசியா, இரட்சகர் என்பது ரொம்ப அதிகமாக திடம் கொண்டு அவன் செல்லும் இடங்கள்லாம் என்ன செய்றான், பிரசங்கிப்பதை நாம் தொடர்ந்து வர்ற அதிகாரம் எல்லாத்துலேயும் பார்க்க முடியும். இது நிமித்தம் அவனை கொலை செய்ய தேடுறாங்க. அவனை எவ்வளோ தூரம் பாடுபடுத்துகிறாங்க, எத்தனை எத்தனை பாடுகள் பட்டிருக்கிறாங்கிறத நம்ம வாசித்தா தெரியும். பவுல் அளவுக்கு இந்த சுவிசேஷ பணியை ஆற்றுதல பாடுபட்டதை நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒன்றுக்குரிய 39 அடிகளாக 3 முறை அடி கல்லால் எறிகிறாங்க. கப்பர் சேதம், கடற்பயணத்தில் சேதம், ஆறுகளால் வனாந்திரத்தினால மோசம், பட்டினி, பசி, அத்தனை பாடுகளிலும் கடைசி வரை கர்த்தருக்காக நிற்கிறார். கர்த்தருக்காக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துகிறார். அந்த ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும். எனது விருப்பம் என்ன, என் இருதயத்தின் வாஞ்சை என்ன, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்படணும், அவங்க மனம் திரும்பணும். இதுதான் அவருடைய வாஞ்சையாக இருந்தது. மனம் திரும்புதலில் செயல்பாடுகள் மூலம் வெளிப்படுத்தினார். வசனங்களுக்கு ஏற்ப வாழ்ந்தார். இதுதான் உண்மையான மனமாற்றம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.